அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் கொட்டி கிடக்கும் பழங்கள், கொட்டி கிடக்கும் பூக்கள், அப்படியே ஒரு சிறிய சிறு வேலைகள் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி செஞ்சிடலாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு தக்காளி அறுவடை. எட்டு ஒம்பது தக்காளி செடி இருக்குங்க. அதில் ஒரு சில செடிகளில் மட்டும்தான் பிஞ்சுகள் விடக்காணும். மற்ற எல்லாத்துலேயுமே காய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே தக்காளி செடிக்கெல்லாம் வந்து வெயில் அடிக்கடிக்க நிறைய பிஞ்சுகளும் காய்களும் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படியே கொய்யா கொஞ்சம் பெருசாக இருக்காங்க, ரொம்ப பெருசாகலை. இன்னொரு செடியில் மட்டும் ரெண்டு கொய்யா அறுவடை செஞ்சிட்டோம். இதில் இன்னும் பெருசாகலை சைஸ். கொய்யாலாம் லேட்டாக தாங்க ஆகுறாங்க. பிஞ்சு விட்டு எப்படியும் நம்ம அந்த அறுவடை எடுக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடுது. ஆனால் நல்ல ஒரு தரமான செடிங்க. உரங்கள் கொடுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே கொடுக்கலான்னு இருக்கேன் நான். மிளகாய் அறுவடை நல்லா கிடச்சிட்டே இருக்காங்க. இது ஒரு செடி மிளகாய் தான். அப்படி கத்திரி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அறுவடை கிடச்சிட்ருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு நிறைய கொடுக்கலாம் கூட நம்மக்கிட்ட ஒரு எட்டு ஒம்பது செடி இருக்குது. ஒன்று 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 கொடுத்தாலும் ஒரு ஒம்பது காய் கிடச்சிடுது. இன்னும் ஆடி பட்டத்தில் நிறைய கிடச்சிது கத்திரிக்காய் அறுவடை. தை பட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் மண்ணெல்லாம் மாற்றி வைக்கலான் இருக்கேன். கொஞ்சம் வெயில் குறைவாக இருக்கும் பொழுது நம்ம மண்ணெல்லாம் மாற்றி வச்சு திருப்பி கொஞ்சம் உரங்கள் கொடுக்கும்பொழுது இன்னும் கத்திரி செடியெலாம் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் அறுவடை எடுக்கும் பொழுதெல்லாம் ஒரு சந்தோஷந்தாங்க. நம்ம தோட்டத்தில் நம்ம எடுக்கும் பொழுது அதோட சந்தோஷம் ஒரு தனி தான், சுவையும் தனி தாங்க. லாஸ்ட் டைம் அறுவடை பண்ண கத்திரிக்காய் தம்பி கொடுத்தேன். தம்பி வந்து நேற்று சொல்லியிருந்தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது கத்திரிக்காய்ன்னு சொல்லி.
அனைவருக்கும் காலை வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
என்னென்னா முன்னாடி ரொம்ப பெரிய பெரிய சைஸாக காய்ப்பாங்க, இப்போ கொஞ்சம் குட்டி குட்டியாக காய்க்கிறாங்க.
இன்றைக்கி நிறைய அறுவடைங்க. எல்லா அறுவடையும் அப்படியே எடுத்துடலாம்.
அப்படியே கோழி அவரை அப்படியே வந்து வரிசையாக வராங்க, வரிசைப்படுத்திக்கிட்டே பிஞ்சு வந்துட்டுருக்காங்க.
காலையில் முதல் வேலையாக அறுவடைக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க.
அது ஒரு மூணு செடிக்கிட்டே இருக்குங்க கோழி அவரை.
தக்காளி, கத்திரிக்காய்,
நான் என்ன கவுண்ட் பண்ணல, எனக்கு தெரிஞ்சு மூணு செடி இருக்குது. பட்டை அவரை ஒரு நாலஞ்சு இருக்குது.
அவரை. இது ஒரே இடத்துல இருக்கிறது. நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரே இடத்துல
இடையில வச்சுருக்கேன் கத்திரி செடி, பக்கத்தில் வந்து அவரை கொடி கொடுத்துருக்கேன், இடையில ஒரு பூக்கள் செடி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது தான் நம்ம பாலினேஷன் நல்லா நடக்கும்.
அப்படியே அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
ஒரு வேளை இப்போ நான் கொஞ்சம் தடுமாறதுக்கு காரணமும் எனக்கும் தெரியுது, சில காரணங்கள் நல்லா இருக்கும்னு நினச்சி. என்னென்னா ஃபஸ்ட்டு நிறைய பூக்கள் செடியில் நான் காய்கறி செடி வச்சுருந்தேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
பாருங்கள் அறுவடை இன்றைக்கி கிடச்ச அறுவடை.
இது மட்டும்தாங்க இன்றைக்கி கிடச்சிது பட்டை அவரை. என்ன காரணம்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நிறைய பூச்செடிகளுக்குள்ளே நம்ம காய் செடி கம்மியாக இருந்தது. இப்போ காய் செடிகள் நிறையவும் பூக்கள் செடி கம்மியாகவும் இருக்கிறதுனால கூட நமக்கு சரியான பாலினேஷன் நடக்காதனால கூட விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக இருக்கான்னு தெரில. அப்படியேங்க காலையில் வந்து நம்ம தொட்டியில் நல்லா ஃபோர்ஸாக அடித்து விட்டுருங்க. மாலை நேரத்தில் மேலே சும்மா தெளித்து விடுங்க. அதுவும் நம்ம செக் பண்ணணும். டெய்லி மாலை நேரத்துலையும் காலை நேரத்துலையும் பண்ணணும் அவசியம் இல்லை. வெயில் கொஞ்சம் குறவாக இருக்கும்பொழுது நம்ம ஒரு நேரம் செஞ்சாலே போதுமானது. அடுத்து பட்டை அவரை நல்லா கொடுக்குறாங்க. பட்டை அவரையும் போட்டி போட்டு கொடுத்துட்ருக்காங்க. பட்டை அவரை, கத்திரி, மிளகாய். அதே மாதிரி இந்த செடி கொஞ்சம் மாவு பூச்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றின ஒரு செடி. ஆனால் நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. அடுக்கு ரெட் கலர் செம்பருத்தி பூக்கள். அதே மாதிரி நம்ம விஐபிஸ் செடி ஒன்று இருந்தாங்க முன்னாடி, ஒரே கிளையில் நூறு எண்பது ஐம்பது மொட்டுன்னு. ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ அஞ்சாறுக்கு மேலே வரமாட்டுறாங்க. அவங்கள கொஞ்சம் கவனிக்கணும். நான் மண்ணெல்லாம் கிளறி விடணும்னு நினைக்கிறேன். டைட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா செடி ரொம்ப வளர்ச்சி ஆகிடுச்சு, பூக்கள் கொஞ்சம் குறைவாயிடுச்சு. சங்கு பூக்கள் நல்லா பூத்துட்ருக்காங்க. நிறையா சீட்ஸ் கிடச்சிட்டாங்க. இருக்க இருக்க சங்கு பூக்களுடைய வந்து வரத்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஒரே செடியில் ஒரு எப்படியும் ஒரு இருபது பூக்கள் கிட்ட கொடுத்துடுறாங்க. அதுலேயும் இந்த கலர் தாங்க நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. ரேர் வெரைட்டி கலர் தான், ஆனால் நிறைய பூக்கள் கொடுக்குற வெரைட்டின்னு சொல்லலாம். அப்படியே இது இன்னொரு பச்சை மிளகாய் செடி, நல்ல காரத்தன்மை உள்ளது. ஃபஸ்ட்டு காட்டினது கொஞ்சம் காரம் கம்மி, இது நல்ல காரம் இருக்கும். நம்ம க்ரீப்பர் பூக்கள்லாம் வந்து இன்னும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கலை. நான் வீடியோஸ் தனியாகவே போடுறேன். என் தோட்டத்தில் பூக்கள் கொடுக்காத செடிகள் சில செடிகள் இருக்காங்க. ஏப்ரலில் கொடுக்குறாங்களா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் வந்து ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாதமாக அவங்க பூக்கள் கொடுக்கவே இல்லை. ஆனால் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ரொம்ப அழகான கலருங்க, சூப்பராக இருப்பாங்க பார்க்குறதுக்கே. அவங்க யாருன்றதை நான் நாளைக்கு வீடியோஸ் தான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன இப்போ வெயிலில் ஃபுல் அறுவடை பண்ண முடியலங்க. பூக்களும் ஃபுல்லாக பறிக்க முடிய மாட்டேனது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பறிக்க முடியுது. நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்கள் இருக்கிறதுனால இந்த வெயிலில் போய் பறிக்க முடியல. குட்டி பூக்கள்லாம் வந்து சில நாட்களில் தான் பறிக்கிறேன், சில நாட்களில் பறிக்கிறதே விட்டுட்டேன் நான். அப்படியே மூடாக்குங்க. நம்ம எது கிடைக்கிதோ மூடாக்கு போடலாம். வாழைத்தண்டு மட்டையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மூடாக்கு போட்டிருக்கேன்.
அடுத்து வந்து நம்ம சோளக்கருது நம்ம வீட்டில் காய்ச்சது தாங்க இது. மூணு கிடச்சிது, ஒரு ஸ்வீட் கார்ன், ரெண்டு சோளம். அந்த ஒரு ஸ்வீட் கார்ன் தான் பாதி வந்து நம்ம செல்ல குட்டி பாதி சாப்பிட்டுட்டாங்க, பாதி தான் நம்ம கிடச்சது. அப்படியே இது ஒரு மூடாக்கு. நம்ம வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் கொண்டு வந்து போடும்பொழுது மூடாக்காவும் ஆகிடும், உரங்களாகவும் ஆகிடும். அது நம்ம தனியாக கம்போஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்பொழுது செடிகளுக்கும் பாதுகாப்பு, அது டூ இன் ஒன்னாக அது செயல்படுது. அது பாருங்கள், இவங்கெல்லாம் டெய்லி வந்துடுறாங்க. ஒரு நாள் தவறுறதுல கூட்டமாக இருப்பாங்க. நம்ம வீடு எடுக்கும்பொழுது பறந்து போயிட்டு யாராவது ஒருத்தர் வெயிட் பண்ணுவாங்க நம்ம தோட்டத்தை பார்க்குறதுக்கு. எவ்வளோ மாதுளை பிஞ்சு இருந்தாலும் இவங்க வந்து அவங்க வேலையை காட்டிடுறாங்க. டெய்லி இவங்களுக்கு இந்த தொட்டியில் என்ன வேலைன்னு தெரியல. அந்த பட்ரோஸ் வந்து டேபிள் ரோஸ் கலர் நான் அழகழகாக வாங்கி வச்சுருக்கேன். அந்த பூக்களை பூக்க விடுறதே கிடையாது. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. பாருங்கள், இவ்வளோ செடியில் ஒரு பூக்கள் இல்லை. காரணம் அவங்க எல்லாம் சாப்பிட்டுடுறாங்க. இவங்களும் ஒரு நல்ல செடிங்க, நல்லா பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. இது ஒரு அழகான கலர், ரெண்டு இல்லை மூணு பூக்கள் கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்காங்க இவங்க. போதுன்ற அளவுக்கு பூக்களும் கொடுக்குறாங்க, போதுன்ற அளவுக்கு காய்கறியும் கொடுக்குறாங்க. என்ன ஒன்று, நீர் காய்கறி செடிங்கெல்லாம் என்ன காரணனே தெரியலங்க, கருகி போயிடுது. ஆடி பட்டத்தில் எனக்கு கொடுத்த அறுவடை இன்னும் தை பட்டத்துக்கு கிடைக்கல. வெயிட் பண்ணி பார்ப்போம். தரமான சீட்ஸ் இல்லையா என்னன்னு தெரியல. ஒரே மாதிரி மண் கலவை தான் போடுறோம், ஒரே மாதிரி தான் முளைப்பு திறன் வருது. ஆனால் பிஞ்சுகள் பிடிக்கும்பொழுது மட்டும் அது நமக்கு பெருசாக ரிசல்ட்டு கொடுக்கல. நெக்ஸ்ட் டைம் நம்ம அங்கேருந்து சீட்ஸ் வாங்கக்கூடாது, வேறு இடங்களில் சீட்ஸ் வாங்கி போட்டு பார்க்கணும். அதே மண்ணிலேயே நான் செக் பண்ண போகிறேங்க ஆடிப்பட்டத்துக்கு. பூக்கள்லாம் பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக எவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து அரளிப்பூக்கள் வந்து ஆறு வகையான அரளிப்பூக்கள் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இப்போ அஞ்சு வகையான அரளிப்பூக்கள் பூக்கிறாங்க. ஒருத்தவங்க மொட்டுக்கள் வந்திருக்காங்க. யார் யார் நாளைக்கு பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, யார் யார் இந்த மாதம் மார்ச் மாதம் பூக்களை அவங்கள நம்ம வரிசைப்படுத்தி ஒரு வீடியோ பார்க்கலாம். அடுத்து இவங்கங்க ப்ளூமெரியா. இவங்க ஒரு நாள் கூட பூக்கள் கொடுக்காம இல்லைங்க, வருஷம் முழுவதும் பூக்கள் கொடுத்தாங்க. நான் சம்மர் பிளான்ட்டுன்னு தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஹைப்ரிடு ரொம்ப ஹைட்டாக போகல, ஆனால் பூக்கள் கொடுக்கறதுக்கு அளவே இல்லை. ஒரு நாள் பறித்தாலும் முப்பது நாற்பது பூக்கள் கொடுத்துருவாங்க பாருங்கள். மொட்டுக்கள் நாளைக்கு ரெடியாக எவ்வளோ இருக்காங்க பாருங்கள். இருவாச்சி மல்லி, அப்படியே சென்ட்டு மல்லி. இவங்க செடி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்காங்க.
அடுத்த கோழி அவரை செடி. நம்ம மிடில் மிடில் இருக்கிறதுனால கொஞ்சம் பூக்கள் செடியும் கொஞ்சம் காய்கறி செடிகளையும் வரிசைப்படுத்தி காட்டியிருக்கேன் நான். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் நான் thanks சொல்லியே ஆகணுங்க.
அப்படியே வெண்டை செடிகள்.
ரொம்ப பொறுமையாக பார்க்குற அத்தனை பேருக்கும் எனக்கு நன்றின்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரே வார்த்தையில் முடிஞ்சிடும். நன்றி சொல்லக்கூடாதுங்க. ரொம்ப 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 சந்தோஷம்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து எனக்கு ஏழாயிரம் சப்ஸ்கிரைப் தாண்டிட்டாங்க இன்றைக்கி. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து என் தோட்டத்தில் விளையிறது கொடுக்கணுன்னு ஆசை. ஆனால் யார் யார் எங்கே இருக்கோம், எங் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் நான் கொடுக்க முடியல. கண்டிப்பாக என்னால் யார் யாருக்கெல்லாம் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் கொடுப்பேங்க. நம்மளுடைய தோட்டத்தில் நிறைய தொடர்ந்து வந்து நமக்கு விளைச்சலும் கொடுத்துட்ருக்காங்க. அந்த விளைச்சலை நான் மற்றவங்களுக்கும் பகிரணும்னு ஆசைப்பட்றேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.